Welcome to my channel. இன்றைக்கி நாட்டு சேவல் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். முன்னாடியே நம்ம நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுல நிறைய வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். நம்மளோட வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சேவலை வச்சு தான் குழம்பு செய்கிறோம். குக்கரில் தான் ரெடி பண்ணுறோம். ஏன் குக்கரில் செய்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக ரெடி ஆகும். நம்ம நார்மலான பாத்திரத்தில் செஞ்சால் மினிமம் 2 மணி நேரமாவது சேவல் வந்து வேகும். ஏன்னா சேவலோட கறி வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும், அதனால் வேகிறதுக்கு டைம் எடுத்துக்கும். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு தேவையான அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே இந்த கோழி குழம்புலாம் செய்யும்போது நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சால் அதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதோட பலனும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க பட்டை வகைகள் சேர்த்துக்கலாம். ஒரு பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக கல்பாசி, 2 ஏலக்காய், 5-6 பட்டை துண்டு, 2 அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு நம்ம வெட்டி கழுவி வச்சுருக்க இந்த சேவல் கறியை சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக மஞ்சள் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. இந்த சேவலை வந்து நல்லா அறுத்து அதுக்கப்புறமா தீயில நல்லா வாட்டி மஞ்சள் போட்டு குளிக்க வச்சு அதுக்கப்புறமா குட்டி குட்டி பீஸாக போட்டிருக்கு. நான் ஒரு நாள் வந்து அந்த சேவல் அதுக்கப்புறம் நாட்டுக்கோழியெல்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், லாங் வீடியோவாக. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த கறி எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கிண்டும் போது சீக்கிரமாக வேகும். சேர்த்ததுக்கப்புறமா சிக்கன் பொடி வந்து சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து மசாலா வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுலேயே ஒரு அரை பாக்கெட் அளவு சிக்கன் பொடி சேர்த்துருக்கோம். இப்போது சேர்த்துக்கலாம். நான் வந்து 50 கிராம் பாக்கெட் வந்து 2 பாக்கெட் வந்து எடுத்திருக்கேன். கறியோட அளவு எவ்வளோ அப்படின்னா 3 கிலோ இருந்துச்சு. அதில் ஒரு அரை கிலோ மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு 2.5 கிலோ அளவுக்கு இந்த குழம்பு வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறோம். அப்படிங்கும்போது நான் 100 கிராம் வந்து சிக்கன் பொடி வந்து சேர்த்துருக்கேன். ஸ்பைஸியாக சாப்பிட்டா எங்களுக்கு பிடிக்கும், அதனால அதிகமாக சேர்த்துருக்கோம் சிக்கன் பொடி. உங்களுக்கு காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அளவை வந்து குறைச்சிக்கோங்க. புதினா கொத்தமல்லி தலையை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஆல்ரெடி நம்ம கறியில் மஞ்சள் போட்டிருக்கோம், அதனால் இப்போ வந்து சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா கிளறிட்டு ஒரு 20% வந்து நல்லா குக் ஆகிருக்கு. இப்போ நம்ம டேஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா காரம் பத்தலை, அதனால் திரும்பவும் நான் சிக்கன் பொடி வந்து சேர்த்துக்கிட்டேன். அந்த மிச்சம் வச்சுருந்த அரை பாக்கெட்டை. இது வந்து முன்னாடி வந்து நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு மூடி அரைச்சி வச்சுருக்கோம். அந்த மசாலாவில் என்னென்ன போட்டிருக்கோம் அப்படின்னா ஒரு 3/4 கிலோ அளவு சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கி சோம்பும் போட்டு வதக்கி அது கூட கொஞ்சம் கசகசாவை சேர்த்து நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் மட்டும்தான் போட்டு அரைச்சிருக்கேன். நான் எப்போவும் வந்து தேங்காய் கூட அந்த கசகசா போட்டு அரைப்போம். இன்றைக்கி வந்து சாந்து கூட சேர்த்து போட்டு அரைச்சிருக்கு.
இப்போது அந்த கறியில் அந்த சாந்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஆல்ரெடி அதிலே தண்ணி கலந்து வச்சுருந்தோம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரில் என்ன அப்படின்னா நம்ம எந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறோமோ குழம்பு வெந்ததுக்கப்புறமா அந்த அளவு தண்ணி அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட சுண்டி கெட்டியாக வராது. அதனால் உங்களுக்கு வந்து தண்ணி வந்து குழம்பு வந்து நல்லா கெட்டியாக வேணுமா இல்லை தண்ணி குழம்பா வேணுமான்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் டேஸ்ட்டு பார்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சுருங்க. 5 விசில் வச்சு எடுத்தால் சூப்பராக பஞ்சு போல் வெந்துடும் கறி. வெந்ததுக்கப்புறமா திரும்பவும் அடுப்பை ஆன் பண்ணி இது போல் கொதிக்க விடுங்க. அப்போ தான் வந்து குழம்பு வந்து கெட்டியாக வரும். குக்கரில் வைக்கும்போது அதோட டேஸ்ட் வந்து நல்லா ராயலாக எடுத்து கொடுக்கும். எண்ணெயெல்லாம் இது போல் நல்லா பிரிஞ்சு தனியாக எடுத்து காட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டு நம்ம முன்னாடியே அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுது வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கிடையாது, தேங்காவை அப்படியே அரைச்சி அந்த விழுதை தான் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் இறக்கி சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பரான நாட்டு சேவல் கோழி குழம்பு ரெடி ஆயிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.